என் அன்பு பிள்ளையே, உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன் குழந்தையே. அதை தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாக்கிக் கொடுப்பேன். உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன். உன்னை மிக விரைவில் வெற்றி கிரீடத்தால் அலங்கரிக்கப் போகின்றேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. அதற்கான வாய்ப்பையும் உனக்கு ஏற்படுத்தி தரப்போகின்றேன். வாய்ப்பை உன்னுடன் நான் இருந்து அதை பயிற்றுவிக்கப் போகின்றேன். உன் மனதில் ஓடும் அனைத்து எண்ண ஓட்டங்களையும் நான் அறிவேன் குழந்தையே. உன்னை பின்னுக்கு தள்ளும் அனைத்தையும் நான் துரத்தி அடிப்பேன். உனக்குள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் தீயாய் எரிவதை நான் பார்க்கின்றேன். ஆனால் அது விதி என்னும் காற்று வீசுவதால் நெருப்பானது அங்கும் இங்கும் ஆடிக்கொண்டிருக்கின்றது. அது உனக்கு சில உலகியல் நடைமுறையை புரிய வைப்பதற்கு நான் போடும் ஒரு விளையாட்டு. அதில்தான் நீ இப்போது உள்ளாய். அதை போராடி போராடி அழுகையும் துன்பமாய் வந்த போதிலும் என் நாமத்தை உச்சரித்து அதில் நிலை பெற்று உறுதி பூண்டாய். என்னிடம் என் குழந்தையாகவே மாறிவிட்டாய். இருப்பினும் மாயையும் விதியும் உன்னை ஆட்டுவிக்கும் போது நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடிக்கின்றது தங்கமே. இனிமேல் உன்னை கலங்க வைக்க மாட்டேன். உன்னுள் எழும் முன்னேற வேண்டும் என்கின்ற எண்ணம் இப்போது காட்டு தீயாய் உருவாகும். அதை எதனாலும் அணைக்க முடியாது. என் குழந்தையின் கையை நான் பிடித்திருக்கின்றேன். உன்னை கைவிட மாட்டேன். கலங்காதே. உன் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும் தருணம் இது. அற்புதங்கள் நிகழப் போகின்றது. உன் பிரார்த்தனையையும் பக்தியையும் கண்டு என் மனம் ஆனந்தம் கொண்டது. நீயும் உன் குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றீர்கள். அனைத்தையும் நானே நடத்துகின்றேன் என்று திடமாக நம்பு. எனக்கு நானாகவே செய்கின்றேன் என்ற எண்ணத்தை வரவிடாதே. நான் துணையாக இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன்பாகவே களைந்து விடுகின்றேன். நான் உன்னுடனே வந்து கொண்டிருக்கின்றேன். மனசாந்தி இல்லாத என்ற ஒரு அங்குல இடம் கூட இவ்வுலகில் எங்கும் கிடையாது குழந்தையே. உன் பாரத்தை என்மேல் வை. என் மீது உன் பார்வையை திருப்பு. என்னையே தியானி. நிச்சயமாக நான் உனக்கு மனசாந்தியை அளிப்பேன். ஏமாற்றம் என்பது வாழ்வில் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கே. பக்குவமாக அதிலிருந்து மீண்டு விட்டால் வாழ்க்கையை கற்றுவிடலாம். உன்னை ஒரு அதிசயத்தால் ஆச்சரியப்படுத்தப் போகின்றேன். உனக்கு பெரிய ஆசீர்வாதம் கிடைத்துள்ளது குழந்தையே. இனியும் நீ கலங்கி நிற்க தேவையில்லை. நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரப்போகின்றது. இழந்ததை நினைத்து வருந்தாதே. என் மீது முழு நம்பிக்கை இருக்கும்போது நீ எதை இழந்தாலும் அது வேறொரு வடிவில் உன்னை வந்து சேரும். என் செல்வமே, நல்லது மெதுவாகத்தான் நடக்கும், கெட்டது உடனே நடந்துவிடும். ஆதலால் எதிலும் பொறுமை அவசியம். உனக்கான நல்ல எதிர்காலத்தை நான் உருவாக்கி தருவேன். அதுவரை பொறுமையோடு என் நாமத்தை உச்சரி.
என் saiappa என்னால் மாற்ற இயலாததை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தையும் மாற்றக்கூடியதை மாற்றும் வலிமையையும் இவற்றை பாகுபடுத்தி பார்க்கக்கூடிய ஞானத்தையும் தந்தருளுங்கள் என்று என்னை வேண்டி நிற்கின்றாய் அல்லவா? கலங்காதே தங்கமே, இனி நீ நன்றாக இருப்பாய். நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி உனது வருகைக்காக காத்திருக்கும் நேரம் வந்துவிட்டது. கவலைகளுக்கு என்றும் இடம் தராதே. மனம் தளராமல் இரு. உன் மனவேதனையை நான் அறிவேன். உன்னால் முடியும் என்று முதலில் உன்னை நீ நம்பு. தோல்வி என்றால் சோர்வடையாதே. ஏமாற்றங்களை ஏற்க பழகு. உன் தன்னம்பிக்கையையும் மனதறியையும் பலப்படுத்தவே நான் உனக்கு தரும் சோதனைகள் தான் இவைகள் எல்லாம். இதை திடமாக நம்பு. அனைத்தும் மாறும். உனக்கான நல்ல காலத்தை நான் உருவாக்கி தருவேன். உனக்கே தெரியாத நேரத்தில் நான் உனக்கு உதவ வருவேன். என் மீது நம்பிக்கை வை. கவலைப்படாதே. நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்கின்றேன். மகிழ்ச்சியாக இரு குழந்தையே. நீ உன் வாழ்வில் பிரச்சனைகளைக் கண்டு ஓடாதே. தன்னம்பிக்கையோடு எதிர்த்து நில். வெற்றி உனக்கே. பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வந்து சேர்க்கும். வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீயாகவே இரு. மலையே இடிந்து விழுந்தாலும் கலங்காதே. மலை இடிந்து மேலே விழுந்தாலும் கலங்கக்கூடாது, பயப்படக்கூடாது. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். பலம் கொண்டு திடமான மனதோடு இரு. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. தைரியமாக இரு. நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும், எங்கிருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்தி உன் வேலைகளை செய். அதை நான் வெற்றி அடையும்படி செய்வேன். அன்பு குழந்தையே, நீ இழந்த இடத்தை பிடிக்கும் நேரம் வந்துவிட்டது. அதை நான் உனக்கு மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன். நீ என்னிடம் கேட்டதை நான் உனக்கு கொடுக்கும் நேரம் இந்த நொடி முதல் ஆரம்பமாகின்றது. இன்றோடு உன்னை இதுவரை ஆட்டி வைத்த அனைத்து துஷ்ட சக்திகளின் ஆட்டமும் முடிவடையப் போகின்றது. என்று முதல் உன்மேல் விழும் பார்வை இந்த சாகியின் பார்வை எல்லாம் சரியாகத்தான் போகின்றது. இனி குழப்பமில்லை. சரியான நேரத்தில் உதவி கிடைக்கும். அமைதியாக இருந்து என் Sai சத்சரிதத்தை படி. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நான் இருக்கும்போது எதற்குமே கலங்காதே. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை. உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன் தங்கமே. உன் வீட்டில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சி ஒன்று நடக்கப் போகின்றது. நானே உன் பக்கத்தில் இருந்து அதை நல்லபடியாக நடத்தி கொடுக்கப் போகின்றேன். நீ யாருக்கும் தெரியாமல் கண்ணீர் வடித்ததெல்லாம் போதும் குழந்தையே. உன் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும். கலங்காதே, நான் பார்த்துக் கொள்கின்றேன். சிரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதால் மட்டுமே அவர்கள் மகிழ்ச்சியாய் இருக்கின்றார்கள் என்று நினைத்து விடாதீர்கள். பாவம், பலர் தங்கள் துயரத்தை மறைக்க சிரிப்பை ஒரு கவசமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். யாருக்குத்தான் வாழ்க்கையில் கஷ்டமில்லை குழந்தையே? கலங்காதே. என் பாதத்தில் உன் கஷ்டங்களை சமர்ப்பித்துவிடு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
நீ தேடியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை நிம்மதியானது, நிரந்தரமானது. கவலை கொள்ளாதே. அடுத்தவர் மனநிலையை யாருமே அறிவதில்லை, அறிந்து கொள்ளவும் விரும்புவதில்லை. ஆனால் தன் மனதில் நினைப்பதை மட்டுமே பிறருக்கும் வலிக்கும் என்பதை கூட உணராமல் பேசும் மனிதர்கள்தான் இங்கு அதிகமாக இருக்கின்றனர். பெற்ற உதவிக்கு நன்றி சொல்லும் பழக்கமும் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் பக்குவமும் கொண்டவர்கள் எல்லோர் உள்ளத்திலும் என்றென்றும் நிலைத்திருப்பார்கள். ஒன்றை மட்டும் உறுதியாக எண்ணிக்கொள். இன்றைய உங்களின் கஷ்டங்கள் நிரந்தரமும் இல்லை. அதேபோல் உங்களை கஷ்டப்படுத்தியவர்களின் சந்தோஷமும் நிரந்தரமில்லை. உங்களை கைகளில் ஏந்தியவர்களை ஒருபோதும் அடுத்தவர்களிடம் கையேந்தி நிற்க வைத்து விடாதீர்கள். அது மிகப்பெரிய பாவம் குழந்தையே. ஒருவரது உணர்வுகளை காயப்படுத்தாதீர்கள். அவரே உன்னை மன்னித்தாலும் காயம் அவரின் மனதில் வலித்துக் கொண்டே தான் இருக்கும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். உன் கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னிடம் வந்திருக்கின்றார். என்னை நம்பி வந்த உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டுவேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது குழந்தையே. நீ அமைதியாக இரு. காரணம் இல்லாமல் இங்கு எதுவும் நடக்காது. அனைத்தையும் நான் அறிவேன். நீ நினைத்ததை நடத்தி தருவேன். நம்பிக்கையோடு இரு. உன்னை வெறுத்து ஒதுக்குபவர்களின் முன் ஒருபோதும் மண்டியிடாதே. தலை நிமிர்ந்து சொல், என்னை போல் நேசிக்கும் ஒருவர் இனி உன் வாழ்வில் வரப்போவதில்லை என்று. உன் உண்மையான அன்பை இழந்தவர்களுக்கே அது பெரும் பேரிழப்பு. உதாசீனத்தால் மனமுடையாதே. சிக்கல்களை எல்லாம் கடந்து விட்டாய். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது குழந்தையே. உன் உள்ளத்தேடலை நான் அறிவேன். கூடிய விரைவில் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். கலங்காதே தங்கமே. உன் saiappa நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நான் உனக்கு ஒரு வாக்கு தருகின்றேன். வாழ்க்கையில் அனைத்து விதமான சோதனைகளிலும் நீ வெற்றிகரமான உயர்நிலையை அடைவாய். உனக்கு தேவை என் மீதுள்ள பரிபூரண நம்பிக்கை மட்டுமே. எதற்கும் கலங்காதே. உன் saiappa உனக்காகத்தான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன். என்னை நம்பு. பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் கடக்க நான் உதவுகின்றேன். உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு. பிறகு உனக்கு நடப்பவை எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்களை தீர்க்கும் மருந்து. நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். பதற்றப்படாதே, பயப்படாதே. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். ஊரே வியக்க நீ விரைவில் வானில் மின்னும் நட்சத்திரம் போல் ஜொலிக்கப் போகின்றாய். உன் வீடு இனி உனக்கு சொர்க்கமே. மகிழ்ச்சி நிறைந்திருக்கும், நிம்மதி நிலைத்திருக்கும். அஷ்டலக்ஷ்மிகளும் வாசம் செய்வர். செல்வ மழை பொழிந்தபடி இருக்கும். உன்னால் யாருக்கும் துரோகம் நினைக்க முடியவில்லை என்றால் உன்னை எண்ணி கர்வம் கொள் குழந்தையே. உன்னை கண்டு சிரிப்பவர்களை பார்த்து நீ பெருமை கொள்.
மற்றவர்கள் புன்னகைக்கு நீ காரணமாயிருக்கின்றாய் என்று. அது மிகப்பெரிய புண்ணியம். உன் மனதிலும் வாழ்க்கையிலும் நடப்பதெல்லாம் நான் உன் saiappa நடத்தி வைப்பது தான். உன் மனதில் இருந்து கொண்டு விளையாடுபவன் நானே. எதற்குமே கவலை கொள்ளாதே. எல்லாம் கடந்து போகும். ஒரு அழகான தருணத்திற்காக விரைவில் என் லீலைகள் உன் மீது மலர்களான சாரலாய் தூவப் போகின்றது. ஆசிர்வாதங்களும் அள்ளித்தரப் போகின்றேன். வாங்க தயாராக இரு. நானாக தரும் வரையில் பொறுமையாக இரு. உன்னை விட்டு போன எதற்காகவும் கவலைப்படாதே. வர தாமதமாகும் விஷயத்திற்காக அவசரப்படாதே. பதற்றத்தையும் விட்டுவிடு. அனைத்தையும் நான் அறிந்திருக்கின்றேன். தக்க சமயத்தில் உனக்கானது உன்னை வந்து சேரும். நமக்கு கிடைத்த வாழ்க்கை எத்தனை பேருக்கு கிடைக்கவில்லை என உணர்ந்தால் நாம் தினமும் இறைவனுக்கு நன்றி சொல்ல மட்டுமே கோவிலுக்கு செல்வோம். யாரோ செய்த தவறுக்கு நீ பழி சுமக்கின்றாய் என்று எனக்கு தெரியும் தங்கமே. உன்னை கண்ணீருக்குள்ளாக்கியவர்களை நான் சும்மா விடமாட்டேன். என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உண்மை எதுவென்று தெரிய வைக்கும் சூழலை உருவாக்கி உன்மேல் உள்ள பழியை நான் களைவேன். விரைவில் இதை நடத்தி காட்டுவேன். இது உன் சாகியின் சத்திய வாக்கு. முயற்சி உடையவனின் வளர்ச்சியை எதுவும் தடுத்து நிறுத்த முடியாது. புதைத்தாலும் மரமாக முளைத்து எழுந்து நிற்பான். உன் குறைகளை தேடு. உன்னை நீ நம்பு. உன்னை நீ நேசி. உன் வேலையை நேசி. சில இடங்களில் மௌனத்தையும் பொறுமையையும் கடைப்பிடி. எந்த ஒரு பிரச்சனையையும் தனியாக சமாளிக்க கற்றுக்கொள். உன் வாழ்க்கை சிறப்பாகும் என்று கை கொடுக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே. நாளை உனக்காக கைத்தட்ட உலகமே காத்து கிடக்கும். நீ முயற்சி செய்தால் மட்டுமே இது நடக்கும். வாழ்க்கையை வாழ வேண்டுமா? உன் மீது அடுத்தவர்கள் கொடுக்கும் விமர்சனத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட்டுவிட்டு உன்னுடைய விருப்பத்திற்கு முக்கியத்துவம் கொடு. உனக்கான பாதையை அறிந்து துணிந்து போராடி வென்று காட்டு. உனக்கென்று படைக்கப்பட்ட எதுவும் உன்னை விட்டு எங்கும் சென்று விடாது குழந்தையே. நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். தூக்கி போட்டால் துவண்டு விடாதே. ஒதுக்கி வைத்தால் ஒடுங்கி விடாதே. உனக்கான ஒரு நாள் வரும். அதுவரை அமைதியாகவும் பொறுமையாகவும் இரு. நான் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.